ஹாய், நான் Zinda Mufas. நாடளாவிய சேவைகள் மற்றும் LLB போட்டி பரீட்சைகளுக்குரிய மற்றும் ஒரு நுண்ணறிவு சார்ந்த காணொலியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எமது வகுப்பில் இணைந்து கொள்ள விரும்பும் மாணவர்கள் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள தொலைபேசி இலக்கத்தினூடாக தொடர்பு கொள்வதனூடாக எமது வகுப்பில் இணைந்து கொள்ள முடியும். இன்றைய காணொலியில் நாம் ஒரு சதவீதம் சார்ந்த ஒரு வினா ஒன்றினை பார்க்க இருக்கின்றோம். கேள்வி இதுதான். இந்த கேள்வி இந்த காணொலியின் மேலே குறிப்பிடப்பட்டுள்ளது. கேள்வியை பார்த்துவிட்டு காணொலியை பார்க்கவும். ஒரு 10 லிட்டர் பாத்திரத்தில், ஒரு பாத்திரத்தில் 10 லிட்டர் பால் உள்ளது. அதிலிருந்து ஒருவர் 3 லிட்டர் பாலினை வெளியே எடுத்து, 3 லிட்டர் பாலினை வெளியே எடுத்தது பிறகு 3 லிட்டர் தண்ணீரினை இடுகின்றார். அதாவது முதலாம் அவர் 10 லிட்டர் கொண்ட ஒரு பாத்திரத்திலிருந்து 3 லிட்டர் பாலினை வெளியே எடுத்து போட்டு அதுக்கு பதிலாக 3 லிட்டர் தண்ணீரினை உள்ளே இடுகின்றார். இன்னும் ஒருவர், முதலாம் அவருக்கு பிற்பாடு இன்னும் ஒருவர் பாத்திரத்திலிருந்து 3 லிட்டர் அளவினை வெளியே எடுத்ததன் பிறகு அதன் பின்னர் 3 லிட்டர் தண்ணீரினை பாத்திரத்தினுள் இடுகின்றார். வினா என்னென்றால், இறுதியாக அப்பாத்திரத்தில் காணப்படக்கூடிய பால் மற்றும் தண்ணீருடைய சதவீதம் யாது என்பது வினாவாகும். கேள்வி திருப்பி விளங்கப்படுத்துகிறேன். ஒரு பாத்திரத்துக்குள்ள 10 லிட்டர் பால் இருக்க ஆரம்பத்தில் முதலாம் அவர் அதுல இருந்து 3 லிட்டர் பாலை வெளியே எடுத்து போட்டு அதுக்கு பதிலாக 3 லிட்டர் தண்ணியை ஊற்றி வைக்கிறார். இரண்டாம் அவர், முதலாம் அவர் இந்த செயற்பாடை செஞ்சதுக்கு பிறகு இரண்டாம் அவர் 10 லிட்டர் இருக்கும். ஏன் 3 லிட்டர் பாலை வெளியே எடுத்து போட்டு 3 லிட்டர் தண்ணியை உள்ள வச்சா திருப்பி நம்ம 10 லிட்டர் உள்ள இருக்க போகுது. இரண்டாம் அவர் என்ன செய்யறாரு, அதிலிருந்து 3 லிட்டர் வெளியே எடுத்து போட்டு அதுக்கு பதிலாக 3 லிட்டர் தண்ணியை ஊற்றி வைக்கிறார். இப்ப இறுதியாக உள்ள கலவை 10 லிட்டர் தான். இப்ப கேள்வி என்னடா, இப்ப உள்ள பெண் இருக்கு, பாலும் இருக்கு தண்ணியும் இருக்கு. எவ்வளவு சதவீதம் பால் இருக்கும், எவ்வளவு சதவீதம் தண்ணி இருக்கும் என்றுதான் வினாவாகும். நீ கவனிக்கணும். சதவீதம் என்பது மொத்தமாக சதவீதம் என்று 100க்கு பார்க்கிறது, 100ஓட ஒப்பிடுவதுதான் சதவீதம். அப்ப இந்த பால் ஆரம்பத்துல பாலின் சதவீதம் முதல் கண்டுபிடிப்போம். தண்ணியை ஊத்துறதுக்கு முதல் கட்டமாக இதுக்குள்ள ஆரம்பமாக காணப்பட்ட இந்த 10 லிட்டர் பாலை நம்ம 100% எடுத்துக்கிட்டோம்டா, இந்த 10 லிட்டர் பாலை 100% எடுத்துக்கிட்டோம்டா, முதலாம் அவர் செஞ்ச செயற்பாடுன்னு அந்த 10 லிட்டர்ல இருந்து 3 லிட்டர் வெளியே ஆக்குறாரு. அப்ப மிச்சமா இருக்கும் 10 7 பால் இருக்கு. பால் இருக்கு.
அதுக்கு பிறகு வந்து இவர் என்ன திருப்பி அவர் ரெண்டாம் அவர் 3 லிட்டர் வெளியே எடுக்காரு. அப்ப திருப்பியும் 10ல் 7 பார்க்கணும். அதாவது கூட்டு வட்டி மாதிரி செய்கிற மாதிரி தான் இந்த விஷயங்கள். ஆரம்பத்தில் 10 லிட்டரை 100% எடுத்துக்கிட்டு முதலாம் அவர் 3 லிட்டர் வெளியே எடுத்தாருன்னா அப்போ நீங்கள் மிச்சம் 7 லிட்டரும் உள்ளே இருக்கும். 7 லிட்டரும் உள்ளே இருக்கும். அப்போ 10ல் 7 போடுறோம். அப்போ இவ்வளோ பார்த்தா இப்போ ஃபஸ்ட்டு முதலாம் அவர் செஞ்ச செயற்பாட்டை பிறகு இருக்கும். அதில் இருந்து இன்னும் ரெண்டாம் அவர் திருப்பி என்ன ஒரு 3 லிட்டரை வெளியே எடுக்கார். அப்போ திருப்பியும் 10ல் 7 போடுவோம். ஏன் 10ல் 7 போடுறோம்டா, இவர் 3 லிட்டர் பாலை வெளியே எடுத்த பிறகு அதுக்கு பதிலாக 3 லிட்டர் தண்ணியை உள்ள ஊற்றி வைக்கார். அப்போ திருப்பி 10க்கு வந்து நிற்கும். அந்த 10ல இருந்து இவர் 3 வெளியே எடுக்காரு. வெளியே எடுத்து திருப்பி அதுக்கு பதிலாக 3 லிட்டர் தண்ணியை ஊற்றி வைக்கார். அப்போ இதுதான் அதுக்குரிய சமன்பாடாக இருக்கும். இதை சுருக்கும் பொழுது ஓர் ஏழு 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 49% நிற்கும் பால் இருக்கும். மொத்தமாக நம்ம 100% எடுத்தோம். ஆகவே சேர்க்கப்பட்ட நீரை எடுத்தோம்னா நீருடைய சதவீதம் கேட்டால் நீர் சதவீதம் அது 100ல இருந்து 49 கழிக்கும் பொழுதோ 51% நீரும் 49% பாலும் காணப்படும். இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் செய்யுங்க, ஏனைய மாணவர்களின் பிரயோசனம் அடையக்கூடிய வகையில் ஷேர் பண்ணுங்க. கற்பவனாக இரு, கற்றுக் கொடுப்பவனாக இரு, கற்பவனுக்கு உதவி செய்வனாக இரு. நான் Zinda Mufas.